திண்டிவனம் அருகே சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகள் பதினைந்து பேருக்கு இருபது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து விழுப்புரம் போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையில் குற்றவாளிகளின் உறவினர்கள் கதறி அழுது வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் கோபிநாத்திடம் கேட்கலாம். கோபிநாத், வணக்கம். இந்த வழக்குடைய முழுமையான பின்னணி என்ன? தற்பொழுது குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தண்டனை விவரங்கள் முழுமையா பதிவு பண்ணுங்க.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே இருக்கக்கூடியது தென் நெற்குணம் கிராமம். இந்த கிராமம் பார்த்தீங்கன்னா பிரம்மதேச காவல் நிலையத்துக்கு உட்பட்ட ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்தவர் கோமதி. இவர்களுக்கு இரண்டு மகள் இருக்காங்க. ஏழு வயசுல ஒரு மகளும் ஒன்பது வயசுல ஒரு மகளும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் பாட்டி வளர்ப்புல விட்டுட்டு கோமதி வந்து புதுச்சேரியில வேலைக்கு போயிடுறாங்க, கூலி வேலை செய்யறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை மாசம் பதினெட்டாம் தேதி பிரம்மதேசம் காவல் நிலையத்துல ஒரு புகார் கொடுக்குறாங்க கோமதி. இவங்க அந்த புகார்ல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, தன்னோட இரண்டு மகள்களை அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு பதினைந்து பேர், இதுல இந்த பதினைந்து பேர்ல அவங்க கொடுக்கப்பட்ட புகார்ல சிறிய தாத்தா மற்றும் மாமா போன்ற உறவுகள் கொண்ட பதினைந்து பேர் இரண்டு ஆண்டுகளாக வீட்டில் வைத்து அணு அணுவாக பாலியல் வன்புணர்ச்சி செய்ததாக ஒரு அதிர்ச்சிகரமான புகாரை கொடுக்கறாங்க பிரம்மதேசம் காவல்துறையில. இதற்கு பின்னணி பாத்தீங்கன்னா, இந்த குழந்தைகள் இந்த வீட்டுல இருக்கும்போது உடல் நலம் அடிக்கடி சரியில்லாம போது அம்மாவுக்கு தெரிய வருது. அம்மா என்ன பண்றாங்கன்னா குழந்தைகளை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது தன்னை இது மாதிரி இத்தனை பேர் இது மாதிரி தொடர்ந்து வந்து பசங்க ஸ்கூலுக்கு போவோம், வீட்டுக்கு வரும், வீட்டுக்கு வந்தா வீட்டுல பாட்டி இருக்க மாட்டாங்க, பாட்டி வேலைக்கு போயிடுவாங்க. ஆறு மணிக்கு தான் பாட்டி வீட்டுக்கு வருவாங்க. நாலு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த குழந்தைகள் விளையாடிட்டு இருந்த நேரத்துல அந்த கிராமத்தை சேர்ந்த குற்றம் சாட்டப்பட்ட பதினைந்து பேரும் மாறி மாறி வாரத்துக்கு ஒருவர் என நாள்தோறும் இந்த குழந்தைங்களை, சின்னஞ்சிறு குழந்தைங்களை தங்களோட வீட்டுக்கு அழைத்து கொண்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க, பாலியல் வன்புணர்ச்சி செஞ்சிருக்காங்க. இது இந்த கேட்ட உடனடியாக காவல்துறை அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த விசாரணை அடிப்படையில உடனடியாக குழந்தைகள் அந்த ஆணையத்துக்கு அவங்க வந்து ஒரு புகாரும் தெரிவிக்கிறாங்க. இந்த வழக்கு பிரம்மதேசம் காவல் நிலையத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு இந்த பதினைந்து பேரை காவல்துறை கைது செய்து விழுப்புரம் போக்சோ நீதிமன்றத்துல அவங்க வழக்கு தொடர்றாங்க. பதினைந்து பேருக்கு ஜாமீன் கிடைச்சு வெளியில இருக்காங்க. இன்னைக்கு தீர்ப்புங்க. பதினைந்து பேரும் விழுப்புரம் போக்சோ நீதிமன்றத்துக்கு உள்ள ஆஜரானாங்க. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வினோதா பரபரப்பான தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. இதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டா, இந்த பதினைந்து பேருக்கும் மொத்தம் நாற்பது ஆண்டுகள், மொத்தம் மூணு பிரிவுல நாற்பது ஆண்டுகள் சிறை. இதுல பாத்தீங்கன்னா ஏக காலத்துல அனுபவிச்சாங்கன்னா மொத்தம் இருபது ஆண்டு தான் வருது. அது இல்லாம தலா முப்பத்தி ரெண்டாயிரம் அபராதம் வச்சு உத்தரவிட்டாங்க. அத்தனை பேரையும் நீதிமன்ற வளாகத்திலே உள்ள வச்சிருந்தாங்க. இந்த தகவல் கேட்டு உறவினர்கள் சுமார் ஒரு நூறுக்கும் மேற்பட்டோர் அத்தனை பேருமே நீதிமன்ற வளாகத்தை வாசல்ல வந்து கதறி அழுகுறாங்க. நீதிமன்றம் உள்ள நுழைய முயற்சி பண்றாங்க. காவல்துறை அவர்களை தடுத்து நிறுத்துறாங்க. உடனே காவல்துறை பேச்சுவார்த்தை பண்றாங்க. இல்ல, எங்க வீட்டுல இருக்க யாரும் தப்பு செய்யலன்னு பெண்கள் முதல் குழந்தைகள் முதல் பெரியவர்களை கதறி அழுகுறாங்க. நீதிமன்ற உத்தரவு காரணம் காட்டி அத்தனை பேரையும் தற்போது வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. மொத்தம் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆறு பிரிவுகள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. இதுல ஒரு முக்கியமான விஷயம், இரண்டு ஆண்டுகளாக இரண்டு சிறுமிகளை பாலியல் வன்புணர்ச்சி செய்ததும் அதுல ஒரு பெண்ணு இறந்து போயிட்டாங்க. இந்த வழக்கு இன்னைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான இந்த சம்பவத்துல இந்த தீர்ப்பு வந்து வழக்கறிஞர்கள் பெரும்பாலானோர் வரவேற்பு தெரிவிக்கிறாங்க. நீதிபதியோட இந்த தீர்ப்பு தொடர்ந்து இந்த நீதிமன்ற வளாகம் பெண்களோட அழுக்குரல் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கு. வாகனங்களை வெளியே அனுப்புவதில் வாகனங்களை தடுத்து நிறுத்தி இவங்க முற்றுகையிடுறாங்க. இருப்பினும் காவல்துறையினர் அத்தனை பேரையும் விலக்கி விட்டுட்டு குற்றவாளிகள் தற்போது சிறைக்கு இழுத்துக் கொண்டு சென்ற காட்சியா பார்த்துட்டு இருக்கோம்.
நன்றி கோபிநாத் உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.